பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக இன்றைக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் இருபத்தி மூன்று படுக்கைகள் கொண்ட பதினெட்டு பேவார்ட்ஸ் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேவார்ட்ஸை பொறுத்தவரை கட்டண படுக்கை தொகுதிகள் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே இருந்த ஒன்று. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் குறிப்பாக மாவட்ட தலைநகரங்களில் இருக்கிற மக்களுக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளில் இந்த பேவார்ட்ஸ் திட்டத்தை தொடங்கிட வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் ஏற்கனவே சேலம், மதுரை, கோவை, பொள்ளாச்சி, கும்பகோணம், ஈரோடு, சென்னையில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, தேசிய முதியோர் நல மருத்துவமனை, திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்று ஒன்பது இடங்களில் தொடங்கி வைக்கப்பட்டது எங்களால். இன்றைக்கு பத்தாவது இடமாக திருநெல்வேலியில் பதினெட்டு அறைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதினெட்டு அறைகளை பொறுத்தவரை நடுத்தர பொருளாதார வர்க்கத்தினரும் உயர் வருவாய் பிரிவினரும் கூட பயன்படுத்தி கொள்ளுகிற வகையில் இந்த அறைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குளிர்சாதன அறைகள், நல்ல படுக்கை வசதிகள், சோஃபா செட்டு, கபோர்டு போன்ற வசதிகள், தொலைக்காட்சி வசதி, கழிப்பறை குளியலறை வசதி, சுடுநீர் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட நீர் போன்ற பல்வேறு வசதிகளுடன் கூடிய அதிநவீன வசதிகளுடன் கூடிய அறைகள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய சிறப்புக்குரிய ஒன்று. அது தற்போது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலும் பணியாற்றுகிற பெண்களுக்கு, குறிப்பாக மகளிருக்கு, இன்றைக்கு அது மருத்துவர்களாக இருந்தாலும், மருத்துவ கல்வி மாணவிகளாக இருந்தாலும், செவிலியர்களாக இருந்தாலும், இந்த மருத்துவமனையில் பணியாற்றுகிற பணியாளர்களாக இருந்தாலும் அவர்களுடைய இயற்கை உபாதைகளுக்கும் அவர்களுக்கு ஒரு தனி அறைகள், ஓய்வறைகள் என்கின்ற வகையில் இளைப்பாறும் அறைகள் அல்லது ஓய்வறைகள் என்று எப்படி வடி வைத்துக் கொள்ளலாம், ஒரு ஐந்து அறைகள் கொண்ட ஒரு தொகுதி, PINK ZONE என்கின்ற ஒரு தொகுதி இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே நெல்லையில்தான் அது முதன்முறையாக இங்கே தொடங்கி வைக்கப்படுகிறது. அதையும் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாது ரெட்டியார்பட்டி பகுதியில் வட்டார பொது சுகாதார அலகு கட்டிடம் ஒன்று ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. அந்த கட்டிடத்தையும் தற்போது இங்கிருந்து தொடங்கி வைத்திருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நெல்லை மாவட்டத்தின் மருத்துவ வளர்ச்சிக்கு ஏற்கனவே பல்வேறு வகைகளில் நிதி ஆதாரத்தை தந்து பல வகையான திட்டங்கள் தொடங்குவதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இதே கல்லூரி மருத்துவமனையில் எழுபத்தி ரெண்டு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் ஒரு மருத்துவமனை கட்டிடம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நானூற்றி ஐம்பது படுக்கைகளும் பத்து ஆபரேஷன் தியேட்டர்களும் கொண்ட ஒரு மிகப்பெரிய அளவிலான அந்த கட்டிடம் கட்டும் பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. வருகிற மார்ச் மாதம் இறுதியில் அந்த பணிகள் நிறைவுறும் என்று பொதுப்பணித்துறையினரால் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணிகள் முடிந்தவுடன் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் அந்த கட்டிடம் இந்த திருநெல்வேலிக்கு அர்ப்பணிக்கப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது திருநெல்வேலியை பொறுத்தவரை இருபத்தி மூன்று கோடியே ஐம்பது லட்சம் எழுபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் ஒரு ஐம்பது படுக்கைகள் கொண்ட ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்றும், ஐந்து கோடி ரூபாய் செலவில் முழு உடல் பரிசோதனை பிரிவு கட்டிடம் ஒன்றும், ரெண்டே முக்கால் கோடி செலவில் கண் சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்றும், ஒரு கோடியே ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் பன்னோக்கு பல் மருத்துவ சிகிச்சை கட்டிடம் ஒன்றும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது திருநெல்வேலியில் அம்பாசமுத்திரம் பகுதியில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் அந்த அரசு மருத்துவமனை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வள்ளியூர் பகுதியில் முப்பது கோடி செலவில் தலைமை மருத்துவமனைக்குரிய தரம் உயர்த்தப்பட வேண்டிய கட்டிடங்கள் கட்டப்படும் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே வள்ளியூரில் ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒரு ஆய்வக கட்டிடம் கட்டும் பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது ஏறத்தாழ நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முனைஞ்சிப்பட்டி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேல திருவேங்கடநாதபுரம், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வைராவிக்குளம், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்தமடை, திருநெல்வேலி தொகுதிக்குட்பட்ட தச்சநல்லூர், பாளையங்கோட்டை தொகுதிக்குட்பட்ட கொக்கிரக்குளம், திருநெல்வேலி தொகுதிக்குட்பட்ட மேல வீரராகவபுரம் ஆகிய பகுதிகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகள் அண்ணியில் மேல ஏர்மால்புரம், காந்தி நகர், கோபாலசமுத்திரம், பிரான்சேரி, காவல் கிணறு, சிதம்பர நகர், கேடிசி நகர், பாறை பாறைப்படி, பெருமாள்புரம் போன்ற பகுதிகளில் புதிய துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு திருநெல்வேலியில் பல்வேறு புதிய கட்டமைப்புகள் தொடர்ந்து கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களால் நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் என்று திருநெல்வேலிக்கு இருபத்தி ரெண்டு புதிய மருத்துவமனைகளை தந்தார்கள். அந்த இருபத்தி ரெண்டு மருத்துவமனைகளிலும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு சுகாதார ஆய்வாளர், ஒரு உதவியாளர் என்று நான்கு பணியிடங்களோடு தரப்பட்ட மருத்துவமனைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் ஆறாம் தேதி முதல்வர் அவர்களால் அதில் பனிரெண்டு மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட்டு விட்டது. இன்னும் பத்து மருத்துவமனைகள் கட்டும் பணிகள் தற்போது முடிவடைந்திருக்கிறது. மிக விரைவில் அதற்கு பணியாளர்கள் நியமனம் இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் நியமிக்கப்பட்டு முடிந்தவுடன் முதல்வர் அவர்கள் அதையும் காணொலி வாயிலாக திறந்து வைக்கவிருக்கிறார்கள்.
சார், நாள் ஒன்றுக்கு சார் திருநெல்வேலியில் வந்து ரெண்டாயிரம் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க.
ஆ அது
ரெண்டாயிரம் பேஷண்ட் கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. ஆனா மருத்துவர் பற்றாக்குறை அதிகமா இருக்கு சார்.
ஆ
டூ ஹண்ட்ரட் பிளஸ் தான் இருக்கிறாங்க.
இல்லை
தமிழகம் முழுவதுமே அரசு ஜிஹெச்ல வந்து.
அதாவது இல்லை இல்லை மருத்துவர் பற்றாக்குறை பற்றி ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு எடுக்கப்படுகிற மருத்துவர்கள் தான் இப்போ ஒட்டுமொத்தமாக இருக்கிற மருத்துவர்களின் பற்றாக்குறை காலி பணியிடங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு காலியாக இருக்குது. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை காலியாக இருக்கிற இடங்களை எதிர்நோக்கி அரைசிங் வேக்கன்சிஸ் என்கின்ற வகையில் ஒரு ஆயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்கள் பணி நியமனங்களுக்கு எம்ஆர்பியின் சார்பில் நோட்டிஃபிகேஷன் விடப்பட்டு பத்திரிகை விளம்பரப்படுத்தப்பட்டு அப்ளிகேஷன்ஸ் இன்வைட் செய்யப்பட்டது. ஜூலை பதினைந்தாம் தேதியோடு அது முடிவுற்றிருக்கிறது. இப்போ அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பணியும் முடிவடையவிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பே இடங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு. இந்த இருபத்தி நாலாயிரம் அப்ளிகேஷனும் இது ஆன்லைன் எக்ஸாம். இந்த ஆன்லைன் தேர்வு என்னும்போது ஒரே ஒரு ஆப்பில் பண்ணிட முடியாது. அதனால் ஒரு ரெண்டாக பண்ணணும் ரெண்டாக பண்ணோம்னா என்ன சிக்கல் வரும்னா கொஷின் பேப்பர் லீக்கு இல்லை கொஷின் பேப்பர் தெரியுறது அது மாதிரி வந்துடும். அதனால் இது ஒரு பெரிய நிறுவனம் தான் நடத்தணும். டாடா கன்சல்டன்சி மாதிரியான ஒரு பெரிய நிறுவனங்கள் தான் இதை நடத்த முடியும். அரசின் சார்பில் அவர்களோடு கலந்து பேசி வருகிற ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டு இருபத்தி ஏழாம் தேதி தேர்வு நடைபெறவிருக்கிறது. இதில் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்களும் அந்த தேர்வில் முடிவாகி நியமிக்கப்படுவார்கள். அப்போ நியமிக்கப்படும் போது நூறு சதவிகிதம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். அது மட்டும் இல்லை, ஒரு ஆயிரத்தி இரநூறு சர்ப்ளஸாகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேக்கன்சியை எதிர்பார்த்து போடப்படுகிற பணியிடங்கள்.
சார், கிராமப்புற செவிலியர்களுக்கான பயிற்சி மையங்கள் ஆறு இடங்கள் இருக்கு சார். நான்கு ஆண்டுகளா கடந்த இந்த ஆட்சி நான்கு ஆண்டுகளா எந்த கிராமப்புற செவிலியர் பணியிடம் நிரப்பப்படல. மூவாயிரத்தி இரநூத்துக்கும் மேற்பட்ட.
கிராமப்புற சுகாதார செவிலியர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிராம சுகாதார செவிலியர்கள் பணி நியமனங்களுக்கு எம்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் கொடுத்து தேர்வும் முடிஞ்சு அவர்கள் பணி ஆணை பெறுகிற நிலையில் இருக்கிற போது முப்பது வழக்குகள் உச்சநீதிமன்றம் வரை இருக்கிறது. அந்த சம்பந்தப்பட்ட வழக்கு தொடுத்தவர்களை பே அழைத்து கொண்டிருக்கிறோம் பேசுவதற்கு. வழக்கு போடுவதாலேயே ஒருவர் வழக்கு போட்டாலும் கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருடைய பணியிடம் பாதிக்கப்படுகிறது. எனவே வழக்கு போட்டவர்கள் அரசோடு பேசுங்கள், திறந்த மனநிலையோடு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் செவிமடுக்க இந்த அரசு காத்திருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். விரைவில் வருவார்கள், பேச்சுவார்த்தை நடத்தி அந்த வழக்குகள் திரும்ப பெறப்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களும் நிரப்பப்பட இருக்கிறது.
சார், மருத்துவர் சார் மருத்துவர் பாலாஜி விவகாரத்துக்கு பிறகு சார், இல்ல சார், சார் ஒரே நிமிஷம் சார், அடுத்த கட்ட நடவடிக்கை.
அதெல்லாம் தான் முடிஞ்சிருச்சாங்க. இல்லை மணி ஆயிடுச்சு அந்த ஆஃபீஸ்.